கேப்டன் பற்றியான வீடியோஸ் தான் ரெகுலராக போட்டுட்டு இருந்தோம். அதுக்கு நல்ல சப்போர்ட் இருந்தது. ஐம்பது மில்லியன் பேர்கிட்ட பார்த்துருக்காங்க. ஒன்றரை லட்சம் பேர்கிட்ட கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள், உங்கள் சேவை தொடரட்டும் அந்த மாதிரி சொல்லி போட்டிருந்தாங்க. அப்புறம் வாட்ஸ்அப்லேயும் கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருக்குது உங்கள் வீடியோஸு, நல்லா கண்டென்ட் வெல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தேமுதிக நிர்வாகிகள் கால் பண்ணி இதே மாதிரி போடுங்கப்பா, நல்லா இருக்கு உங்கள் வீடியோஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
அப்புறமா கேப்டன் பற்றி அதிகமாக வீடியோ போடுறீங்க, வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு நிறைய தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய தொண்டர்கள், நிர்வாகிகள், செயலாளர்கள் இவங்க எல்லாமே நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கமெண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கழக அவைத்தலைவராக வந்து அண்ணன் வந்து எல்கே சுதீஷ் அண்ணன் போட்டால் கொஞ்சம் நம்ம கட்சி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
சுதீஷ் ஐயன் கமெண்ட்ஸில் மட்டும் இல்லை, ஒரு மூணு மாத காலமாக பொதுமக்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் போனோம் அப்படின்னா இதை பற்றி ஒரு வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பஸ்ஸில் போனோம்னா கூட பார்த்தீங்கன்னா அப்புறம் விஜய் பிரபாகரனுக்கு வந்து எந்த பதவியுமே தரல, ஒரு இளைஞர் அணி பதவி வந்து அவருக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை பற்றி போடுங்க. அதுவும் எங்களையே சொல்லுவாங்க, கேப்டன் போடுங்க, கேப்டன் அணி போடுங்க கேப்டன் பற்றி. அதுவும் நேற்று முந்தா நேற்றுலாம் ஒரு வயசான அம்மா கூட அவங்க வந்து சொன்னாங்க, தம்பி யூடியூப்லாம் பார்த்தவங்கள நல்லா பேசுகிறீங்க, கேப்டன் ஐயாவை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது வந்துகிட்டே இருக்குது.
அந்த அம்மா ரொம்ப மன உருகி பேசுனாங்க. எங்களுக்கு கேப்டனா ரொம்ப பிடிக்கும், அவர் அவங்க வீடியோஸ் நீங்கள் போடுறதுனால நீங்களும் நல்லா இருக்கணும் அந்த மாதிரி ரொம்ப மன உருகி பேசுனாங்க. அவங்களும் அந்த கோரிக்கை வச்சாங்க, எல்கே சுதீஷ் ஐயா அவர்களுக்கு ஒரு பதவி கொடுக்கணும், கழக அவை தலைவராக பதவி கொடுக்குற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போடுங்க, ஏதாச்சும் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு
அப்புறம் அப்புறம் தேமுதிகவில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றணுங்க, அதை பற்றி பேசுங்க. ஒரு சிலர்லாம் வந்து கரெக்டாக சும்மா பேருக்கு தான் நிர்வாகிகளாக இருக்காங்க, அது கடைசி வரை அடிமட்ட தொண்டர்கள் வேலை செஞ்சாலும் அவங்க போயிட்டு எந்த ஒரு உதவியும் செய்கிறது கிடையாது, சும்மா மேலே அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் மாற்றிட்டு ஒரு நல்ல தலைவர் போட்டால் இதுக்கு வந்து எல்கே சுதீஷ் அண்ணன் வந்தால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தருமபுரியில் பார்த்தா இப்போ பொதுக்குழு செயற்குழு கூடுது பார்த்தீங்களா, இப்போ சொன்னீங்கன்னா அவங்க மாற்றுறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் நேரில் போவோம். நேரில் தான் நிறைய பேர் எங்களை கேட்டே இருக்காங்க எங்கே போனாலும். ஏன்னா எதுக்கு அவங்க வந்து சுதீஷ் அண்ணன் போட சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி வந்து அரசியலுக்கு வரமாட்டாருன்னு சொன்னதுன்னா அண்ணன் தான் ஃபஸ்ட்டு. எல்லாருமே ரஜினி அரசியலுக்கு வராரு, கட்சி தொடங்கிட்டாங்க, அவள் தான் எல்லாமே வந்து ஒரு இதாக இருந்தாங்க. அப்போ எல்கே சுதீஷ் அண்ணன் வந்து அறிக்கை விட்டுருந்தார், ரஜினி வந்து அரசியலுக்கு வரவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா அவர் வரல. ஏன்னா எதிர்காலத்தை வந்து கரெக்டாக கணிக்கிறாரு, அந்த ஒரு இது டேலண்ட் அவருக்கு பயங்கரமாக இருக்குது.
கணிக்கிறாரு.
அப்புறம் டக்கு டக்குன்னு ஏதாச்சும் ஒன்றுனா அவர் வந்து ஆக்ஷன் எடுப்பார். வேணாம் இவங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இறங்கி வேலை செய்வார். அவங்க நிறைய கோரிக்கை வைக்கிறாங்க. நாங்கள் வந்து இதை சொல்கிறதுக்கு வந்து சின்ன பிள்ளைங்க, ஆனால் பொதுமக்களும் தொண்டர்கள் இந்த மாதிரி நிறைய
அவங்களுக்கு ச அவங்களுக்கு முன் அவங்களால சொல்ல முடியாதுன்றதுனால அவங்க சார்பாக நாங்கள் சொல்கிறோம்.
ம் அவங்க வந்து கேட்டுக்கிறாங்க என்கிட்ட, நீங்கள் சொல்லுங்கள் இதை பற்றி பேசணும் பேசணும்னு சொல்லிட்டு. சரி தப்பாக ரைட்டான்னு தெரில, சரி நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவே சரி உங்களுக்காகவே எல்லாம் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ வீக்ஸாகவே திங்க் பண்ணோம். சரி இப்போ பொதுக்குழு செயற்குழு நம்ம தருமபுரியில் கூட்டம் வர்றதுனால சரி பேசுவோம், ஏதாச்சும் ம் மாற்றம் இருந்தால் தெரிவிப்பாங்க.
மாற்றம் இருந்தால் தெரிவிப்பாங்க.
ஏன்னா நம்ம கட்சி வளர்கிறதுக்கு தானே பே பேச சொல்கிறோம். அதனால் வந்து சொல்லுங்கள், எங்களுக்காக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
அதனால் ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இது முடிஞ்ச வரையும் நம்மளுடைய கட்சிக்காக மட்டும்தான். அது நல்லா வளர்ந்தா நம்மளுக்கு தான் நல்லது.
கட்சியோட முன்னேற்றத்துக்காக மட்டும்தான்.
அதுவும் கேப்டனுக்காக தான் நாங்களும் இதை பேசுகிறோம். ஏன்னா நிறைய பேர் சும்மாவே வராங்க போகிறாங்க, அப்படியே கட்சியிலேருந்துக்கினே நம்ம கட்சியை பற்றி தப்பாக சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சம் மனசெல்லாம் சங்கடமாக தான் இருக்குது. நம்ம கட்சி கொஞ்சம் சரி வர இருக்குன்னா அண்ணன் வந்து இதில் களத்தில் இறங்கணும். அப்புறம் விஜய் பிரபாகரன் அவருக்கு வந்து மாநில இளைஞரணி பொறுப்பு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நலமாக இருக்கும்.
அறிவிப்பாங்கன்னு அது கொஞ்சம் மனசில் சொல்லுது. இருந்தாலும் சுதீஷ் அண்ணனுக்கு ஒரு மாநில கழக தலைவர் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்குன்னு பொதுமக்களோட வேண்டுகோள். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. வாழ்க கேப்டன் புகழ்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.